சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மின் சேவை தொடர்பான விண்ணப்பங்களை ஆன்லைனில் மட்டுமே பெற வேண்டும், ஒழுங்குமுறை ஆணையம் உத்தரவு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். புதிய மின் இணைப்பு கோருதல் உட்பட அனைத்து சேவைகளுக்கும் மின் வாரிய இணையதளம் மூலமாகவே ஆன்லைனில் விண்ணப்பங்களை பெற வேண்டும் என்று மின் வாரியத்துக்கு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. தமிழக மின் வாரியத்தின் செயல்பாடுகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் சமீபத்தில் நடந்தது. இதில் மின் வாரியத்துக்கு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் பல்வேறு உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது. அதன்படி புதிய மின் இணைப்பு கோருதல் உட்பட அனைத்து சேவைகளுக்கும் மின் வாரிய இணையதளம் மூலமாகவே ஆன்லைனில் விண்ணப்பங்களை பெற வேண்டும். எளிதில் விண்ணப்பிக்கும் வகையிலும் அது தொடர்பாக எழும் சந்தேகங்கள், கேள்விகளுக்கு விளக்கம் அளிக்கும் வகையிலும் மென்பொருளை உருவாக்க வேண்டும். கட்டிடங்களில் கட்டுமான பணி முடிந்த பிறகு தற்காலிக இணைப்பில் இருந்து நிரந்தர வகைக்கு இணைப்பு மாற்றவும் இணையதளத்தில் விண்ணப்பிக்கும் வசதியை ஏற்படுத்த வேண்டும். விண்ணப்பங்களை ஆன்லைனில் தாக்கல் செய்யும் போது இணையதளத்தில் பதிவேற்ற வேண்டிய ஆவணங்களின் அதிகபட்ச அளவு போதுமானதாக இல்லை. குறைந்தது 5 MB அளவுக்கு அதிகரிக்க வேண்டும். மின் கட்டணம் செலுத்தாவிட்டால் மின் விநியோகம் துண்டிக்கப்படுகிறது. வீடுகளில் யாரும் இல்லாத நிலையில் மின்சாரம் துண்டிக்கப்பட்ட விவரம் நுகர்வோருக்கு தெரிவதில்லை. பின்னர் அதிக அபராதத்துடன் கட்டணம் செலுத்த வேண்டியுள்ளது. இதை தவிர்க்க மின் கட்டணம் துண்டிக்கப்படும் விவரத்தை அதற்கான காரணத்துடன் குறுந்தகவல், அதாவது SMS அல்லது வாட்ஸ்அப் மூலம் நுகர்வோருக்கு தெரிவிக்க வேண்டும். தாழ்வு அழுத்த பிரிவில் இடம்பெறும் தொழிற்சாலைகளில் உச்சநேர மின் பயன்பாட்டை கணக்கெடுக்க அதற்கான மீட்டரை உடனே பொருத்த வேண்டும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் புதிய மின் இணைப்பு கோருதல் உட்பட அனைத்து சேவைகளுக்கும் மின் வாரிய இணையதளம் மூலமாகவே ஆன்லைனில் விண்ணப்பங்களை பெற வேண்டும் என்று மின் வாரியத்துக்கு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.